பாஜகவும் ஒன்றிய அரசும் அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்தி என்னை கைது செய்துள்ளது. அமலாக்கத்துறையின் மனுவிற்கு அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் Delhi உயர்நீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கலில் இந்த செய்தியானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது Delhi சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் கேட்கலாம். பால்முருகன், அந்த பதில் மனு தாக்கலில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றன, கூடுதல் விவரங்கள் என்ன?
அதாவது Delhi உயர்நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் ஜாமீன் கோரி மனு தாக்கல் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தன்னுடைய வழக்கையும் ரத்து செய்ய வேண்டும் என்று கோரியிருக்கிறார். இந்த வழக்கு விசாரணை திங்கட்கிழமை விசாரணைக்கு வர சூழ்நிலையில் தற்போது அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதில்தான் முக்கியமாக பாஜகவும் ஒன்றிய அரசும் அமலாக்கத்துறையை தவறாக பயன்படுத்தி தன்னை கைது செய்துள்ளதாக கெஜ்ரிவால் பதில் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, தேர்தல் உச்சகட்டத்தில் இருக்கும் நேரத்தில், தேர்தல் நடவடிக்கைகள் தொடங்கிய நேரத்தில் தாம் கைது செய்யப்பட்டதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் காரணமாக தன்னுடைய பிரச்சாரத்திற்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. தனது கட்சி கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கைது என்பது சட்டவிரோதமான கைது. நாட்டில் அதாவது அரசியல் லாபத்துக்காக பாஜக தன்னை கைது செய்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதன் மூலம் சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல் நடைமுறைக்கு பாதிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும், இந்த கைது மூலம் தன்னுடைய கட்சி பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் லாபத்திற்காகவே பாஜக அமலாக்கத்துறையை பயன்படுத்தி தன்னை கைது செய்திருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்ல, அமலாக்கத்துறை முன்வைத்திருக்கிற குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் மறுத்துள்ள கெஜ்ரிவால் ஒரு பைசா கூட இந்த ஊழலில் அமலாக்கத்துறை இதுவரை கைப்பற்றவில்லை, சாட்சியங்களாக எதனையும் முன்வைக்கவில்லை, கூறப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் அனைத்தும் பொய்யானவை என்றும் அரவிந்த் கெஜ்ரிவால் தரப்பில் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள இந்த பதில் மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பால்முருகன்.